என்னை காணவில்லையே நேற்றோடு,
உன்னை தேடி பார்க்கிறேன் காற்றோடு. நம்ம பாட்டை கேட்டு அவங்கெல்லாம் காணாம போயிட போறாங்க.
யாரும் காணாம போயிடாதீங்க, ஒருத்தர் காணாம போயிட்டாரு, அதற்கான அறிவிப்பு தான் இது.
ம். ம். ம்.
ஏன்னா எப்பயுமே சமஸ்கிருதம்னா முதல்ல வந்து நிப்பாரு, அதே மாதிரி தேசியம்னா முதல்ல வந்து நிப்பாரு, பாரத் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து நிப்பாரு, வேற என்ன நிப்பாரு, சனாதனம்னா வந்து நிப்பாரு.
சனாதனம்னா
இப்ப மழை வந்துருச்சு, ஆளே காணாம்பா.
ஆமா, எல்லா இடத்துலயும் மக்களுக்காக நான் பாடுபடுறேங்கிற மாதிரியே பேசிட்டு இருப்பாரு. ஒரு அரசியல் தலைவர் மாதிரியே செயல்பட்டுட்டு இருந்தாரு.
ஆமா, செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு, அவரு தான் காணாம போயிட்டாரு.
ம்.
எங்க இன்னைக்கு தேடி பிடிச்சு பார்த்தா இன்னைக்கு நமக்காக பிரார்த்தனை பண்றது வந்திருக்காரு திருவல்லிக்கேணி கோயிலுக்கு.
திருவல்லிக்கேணியில ஒரு யாக பூஜையில கலந்துகிட்டு இருக்காரு இன்னைக்கு.
ஆமா, யார் அவர் அப்படிங்கிறத பார்த்தலாம். உள்ளுக்குள்ள போய் welcome to the imperfect show.
ம்.
நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. யார் இந்த நபர்னு பாக்குறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயம், சுற்றுச்சூழலுக்கே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு சிபிசிஎல் நிறுவனம் அப்படிங்கிறதான் வந்து இது எண்ணூர் மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
ம்.
இந்த மழை வெள்ளத்தை ஒரு சாக்காக வச்சுக்கிட்டு சிபிசிஎல் நிறுவனம் வந்து அந்த கொசஸ்தலை ஆத்துல கழிவை வந்து சேர்த்துட்டாங்க. அதனால சுற்றுச்சூழலுக்கு பெரிய பாதிப்பு, கடல்வாழ் உயிரினங்களுக்கு பெரிய பாதிப்பு, மனிதர்களுக்கே பெரிய பாதிப்புன்னு ஒரு சைக்கிளே அடிபடுற மாதிரி இருந்தது.
ம்.
அதை நம்ம தான் வந்து இம்பர்ஃபெக்ட் ஷோல தான் முதல்ல அதை டிக்ளேர் பண்ணோம். நானும் நியாசும் சேர்ந்து அங்கே எண்ணூர் அந்த மீனவர்கள்ட்டே போய் பேசி அதை வீடியோவை பதிவு பண்ணி விகடன் டிவிலேயே வந்து பதிவு பண்ணியிருந்தோம்.
ம்.
அதை வச்சுதான் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தானாக வந்து விசாரணை வந்து மேற்கொண்டாங்க. கடந்த வாரம் சனிக்கிழமையே வந்து இதுக்கான விசாரணையெல்லாம் போட்டு செவ்வாய்க்கிழமைக்குள்ள நீங்க அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கும் சொல்லியிருந்தாங்க.
ம்.
நிறைய கடுமையான சொற்களால சிபிசிஎலுக்கு வந்து கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. திருப்பி அந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு வந்து வந்திருந்தது. என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த கழிவுகள் வந்து ஆத்துல வந்து கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி பசுமை தீர்ப்பாயம் மக்களுக்காக பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. மக்கள் எவ்வளவு பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க, எவ்வளவு கடைகள்ல வீடுகள்ல வந்து என்ன வந்து படிஞ்சிருக்கு, அரசு நிவாரணமா அவங்களுக்கு என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசு நோக்கி வந்து கேள்வி எழுப்புனாங்க. அதே மாதிரி சிபிசிஎல் வழக்கறிஞர் என்ன சொன்னாருன்னா, எண்ணெய் தடுக்கும் பணிகள்ல வந்து மேற்கொள்ள உள்ளூர் மீனவர்கள் வந்து அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம தான் நேர்லயே போனா அவங்க பக்கெட்லாம் வச்சு அவ்வளவு ஆத்துல வந்து அள்ள முடியுமா?
ம்ஹும். ஆமா.
ஆனா சிபிசிஎல் நிறுவனம் இப்படி ஒரு இதை வந்து
மீனவர்கள் மேல பழி போட பாக்குது சிபிசிஎல்.
ஆமா. அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரிய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கழிமுகத்திலிருந்து கடலுக்குள்ள அந்த எண்ணெய் வந்து கலக்கிறத தடுக்கிறதுக்காக 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு எண்ணெய் தடுப்பு மிதவைகளை வந்து அமைக்க வேண்டியிருக்கு. ஆனா இப்போதைக்கு 75 மீட்டர் தான் வந்து அமைச்சிருக்கோம்.
கூடிய சீக்கிரம் அமைச்சிரும் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து புஷ்பா நாராயணன் நீதிபதி வந்து இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் உங்களுக்கு, 5 நாட்களுக்கு மேல ஆயிடுச்சு, இன்னுமா அமைக்கிறது எவ்வளவு பெரிய தாமதம் ஏற்படுதுங்கிறத வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. எவ்வளவு மீன்கள் வந்து இறந்திருக்கு, மீனவர்கள் எப்ப திருப்பி மீன் பிடிக்க வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன்வளத்துறைக்கும் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இப்ப அந்த அரசு தீர்ப்பாயம்ங்கிறது. பட் ட்ரேஸ் ஆஃப் ஆயில் அப்படின்னு தான் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. நாங்க தேக்கி வச்சிருந்தா மழைநீர் வெள்ளத்துல அடிச்சுட்டு வந்துருச்சு அப்படின்னாங்க. ஆனா இவங்க சொல்றதை பார்த்தா முரணாதான் இருக்கு. இதுவும் வந்து புஷ்பா நாராயணன் கேள்வியெல்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க.
ம்.
ஆனா சுற்றுச்சூழலுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் தான் இது. ஆனா இப்போதைக்கு இப்ப நிப்பாட்டிட்டாங்க அதை.
ஆமா. ம்.
ஆனா 12 கிலோமீட்டர் கலந்துருக்கிறதா சொல்றாங்க அந்த ஆத்துல இந்த எண்ணெய் கசிவுங்கிறது. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து ஏற்படுத்தணும்.
ஆமா. இது ஆமா. கண்டிப்பா. ஆனா வந்து அன்னைக்கு கூட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தரையில லைட்டா இருந்தது அப்படியே மழை தண்ணியில அடிச்சுட்டு வந்துருச்சுன்னு. ஆனா இன்னைக்கு வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க தேக்கி வச்சிருந்த நிறைய ஆயில் வந்து கலந்திருக்கு அப்படின்னு. இடைக்கால நிவாரணம் கொடுக்கணும் அங்க உள்ள மக்களுக்குங்கிறது சிபிசிஎலுக்கும் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு நல்ல நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கணும். இன்னொரு விஷயம் வந்து இந்த மழை வெள்ளத்துல பெரிய அளவுல ஒர்க் பண்ணது தூய்மை பணியாளர்கள். களத்துல இறங்கி நிறைய குப்பைகளை வந்து அகற்றியிருக்காங்க டன் கணக்குல. அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3240 பேர் அவங்களுக்கு வந்து 4000 ரூபாய் ஊக்கத்தொகையை அறிவிச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. ரொம்ப பெரிய தொகையா இருக்குது.
ஆமா, அவங்க செஞ்ச பணிக்கு தொகையில வந்து கணக்கிடவே முடியாது.
இவ்வளோ. ம்.
இருந்தா கூட 4000 ரூபாங்கிறது எவ்வளவு ஒரு குறைவான தொகைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஏன்னா குடும்ப அட்டைக்கு 6000 ரூபா கொடுக்குறாங்களாம்.
6000 ரூபா.
ஆனா கடந்த லீவே கிடையாது அவங்களுக்கு. கடந்த இப்ப போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அடிக்க ஆரம்பிச்சவங்கள, ஈவினிங் அடிக்க ஆரம்பிச்சவங்கள இப்ப திங்கக்கிழமை வரையும் எல்லாருமே வந்து பணியிலே இருந்திருக்காங்க. அவ்வளவு தூரம் கிளீன் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆனா 4000 ரூபாங்கிறது அடுக்குமா அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கு தான் வந்து தெரியும்.
இதெல்லாம் ஒரு ஊக்கத்தொகைன்னு சொல்லி அதை அறிவிக்கிறாங்க பாருங்க. அது எவ்வளோ ஒரு இது இருக்கும் அவங்களுக்கு.
அதுவும் சிஎம் வந்து வேற கொடுக்குறாரு, அது பெருமிதமா வேற வந்து எல்லா பக்கமும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
சரி, ஓகே, அவங்களுக்கு வந்து என்னன்னா இதே 4000 அவங்களுக்கு அதிகம் நினைச்சிட்டாங்க போல தெரியுது.
ம்.
கொடுமை தான் அது.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா மத்திய அரசு குழு இந்த வருவாங்க, இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு பார்த்தா இப்ப கிட்டத்தட்ட சிட்டியே ஓரளவுக்கு நார்மல் ஆயிருக்கு.
ம்.
இப்போ வந்திருக்காங்க மத்திய அரசு குழு.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு அரசு 5000 கோடிக்கு மேல வந்து கேட்டிருந்தாங்க.
ஆமா.
முதல் கட்டமா 450 கோடி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 6 பேர் கொண்ட குழு வந்திருக்காங்க. அவங்க வந்து வடக்கு, தெற்கு, சென்ட்ரல்னு சொல்லிட்டு 3 பிரிவா பிரிஞ்சு எல்லா பக்கம் வந்து போய்கிட்டு இருக்காங்களாம்.
தொகுதி வாரியா பிரிச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒர்க் பண்ணிட்டு அவங்க கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க திமுக நிர்வாகிகளே அந்த அளவுக்கு அரசை பாராட்டல. அதை தாண்டி ஒரு படி மேல போய் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்த அரசு சரியா பண்ணியிருக்கு. சிறப்பா பண்ணதுனாலதான் 2015 கம்பேர் பண்ணும்போது அதிக மழையும் பெஞ்சிருக்கு, சீக்கிரமாவும் இயல்பு நிலை வந்து சென்னை திரும்பிருச்சு.
ஓஹோ,
அப்புறம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினால உயிரிழப்புகள் வந்து நிறைய தடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா,
அது ஓரளவு, ஏன்னா 2015ல 280க்கும் அதிகமானவர்கள் வந்து உயிரிழந்தாங்க.
உயிரிழப்பு அதிகமா இருந்தது.
இந்த வாட்டி அதை கட்டுப்படுத்தியிருக்காங்க. பட் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்கிறத நிறைய ஏரியாக்கள் வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்க. நிவாரணம்லாம் லேட்டாக தான் கொடுத்தாங்கிறத நம்ம நேரடியாக களத்துல இருந்தே விகடன்ல இருந்து பதிவு பண்ணியிருந்தோம். மக்களுமே அதுக்கு சாட்சியா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க.
இல்ல, உயிரிழப்புகள் வந்து கம்மி தான், அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது.
ம்.
ஆனா வந்து முன்னெச்சரிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல.
கண்டிப்பா.
ஏன்னா அதுக்கு பிறகுதான் வந்து மழையெல்லாம் வடிஞ்சு அதுக்கு பிறகுதான் அந்த ஆத்துல இருக்கிற அந்த ஆகாய தாமரையெல்லாம் வந்து அகற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த பணியெல்லாம் அவங்க பண்ணி முடிச்சிருக்கணும்.
ஆமா. இல்ல அது அடுத்த மழைக்கு முன்னெச்சரிக்கையா பண்றாங்க.
ஓ, அடுத்த மலைக்கா?
ஆமா. அதுக்கு பண்ணிட்டு இருக்கான்.
அது தெளிவா சொல்லணுமா இல்லையா அத?
ஆமா. இவங்களாவது இந்த மத்திய குழுவாவது 6 நாள் கழிச்சு வந்தாங்கல்ல. நம்ம வரவே இல்லன்னு ஒருத்தர சொன்னோம். கண்டுபிடிச்சிருப்பாங்க நம்ம சொன்னத வச்சு.
ஆமா, தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, நிறைய பேர் மறந்துருப்பீங்க அவரை, எங்கடா போனாரு அவரு அப்படின்ட்டு வந்திருக்காரு.
யார் அவர் அப்படின்னா ம். ஆமா. அப்பப்ப
இன்னைக்கு கோயிலுக்கு வந்து நமக்காக யாகெல்லாம் பண்ணியிருக்காரு.
யாகம் நமக்காக பண்ணியிருக்காரா?
இல்ல பண்ணிருக்காரு.
பண்ண இடத்துல வந்து கலந்துகிட்டு இருக்காரு. இல்ல இவர் 2, 3 நாளைக்கு முன்னாடி பாஜக மாநில செயலாளர் இவர் அஸ்வத்தாமன் அவர் வீட்டு கல்யாண விழாலலாம் சிறப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. கலந்து சிறப்பிச்சிருக்காரு. அப்ப இங்க மக்கள் வந்து நிறைய பேர் உணவு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே விஷயம் தெளிவா தெரியுதா இல்லையா, கவர்னர் மாளிகைக்குள்ள வெள்ள பாதிப்பு இல்ல, இருந்திருந்தா நேரம் பொங்கிருவார் அவரு, என்ன இங்க what is this அப்படின்ட்டு.
ம். ம். ஒருவேளை
அதனால நம்ம அங்க உள்ள எல்லாம் போய் பார்க்க முடியாது, கவர்னரோட நடவடிக்கையில தான் நமக்கு தெரியும்.
ஆ.
இப்ப வெள்ள பாதிப்பு கவர்னர் மாளிகை இல்லைங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஒரு சில ஏரியாக்கள் நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்களா, அதுல இது ஒரு ஏரியா தமிழ்நாடு அரசு.
தெரிஞ்சுக்கலாம். ஓஹோ! உள்ள வந்து திருப்பி விட்டாங்களா இங்கேயும்? ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் அந்த பிஜேபி பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப பாத்தியா என் மண் என் மக்கள்ல என்ன பண்ணிருக்காங்கன்ட்டு ஒரு இந்துவை இஸ்லாமியரா வந்து நடிக்க வச்சு வீடியோ போட்டு இவர் மாட்டிக்கிட்டார்.
ம். ஆமா.
பேர் என்ன, பைசலா அப்சலா?
இல்ல நான் ஃபைசல்னு சொல்லி பேசியிருக்காரு.
பைசல்.
ஆனா அவரோட உண்மையான பேர் சஞ்சய் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு.
ம்
இந்த மன்னார்குடியில பாத யாத்திரை நடந்த டைம்ல சரி கூட்டம் தான் காசு கொடுத்து கூட்டுறாங்கன்னு பார்த்தா நடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் கூப்பிட்டு வராங்க போல.
ம்
அங்க ஒருத்தர் வந்து குல்லாலாம் வச்சுட்டு பேசின வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவரே வந்து இப்ப நான் சஞ்சய் தான், அங்க எல்லாம் கூப்பிட்டாங்க இந்த மாதிரி பசங்க, போன இடத்துல குல்லா வச்சிருந்தாங்களேன்னு வாங்கி வச்சிருந்தேன், நீ ஃபைசல் தான் ஃபைசல் தான் என்னையும் பேச வச்சுட்டாங்க, நான் வந்து யாரையும் புண்படுத்தணும்னு அப்படி பண்ணல, எனக்கும் நிறைய நண்பர்கள்லாம் இஸ்லாமியர்கள் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு வருத்தம் தெரிவிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு அந்த மாணவர் சஞ்சய்.
ம் இதுக்கு யாரு ஸ்கிரிப்ட் தான் வருத்தம் தெரிவிக்கிற ஸ்கிரிப்ட்?
இதுக்கு ஸ்கிரிப்ட் தெரியல, எழுதி கொடுத்தாங்களா இல்ல கண்டிப்பா இருக்கும், அவர் பேசுறதுலே தெரியுது இந்த மாதிரி பேசி ஒரு வீடியோ போடுங்கன்ட்டு.
ஆமா, இப்ப சர்ச்சை ஆயிடுச்சு பாத்தீங்களா, எப்படி மாட்டிக்கிட்டாங்க இவங்க பிஜேபின்ட்டு.
ஏன்னா
அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சரா இருந்தார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, வானமே இடிஞ்சு விழுந்தாலும் 10 கங்கை வர்ற அளவுக்கு தண்ணி வந்தாலும் இங்க ஒரு சொட்டு தண்ணி நிக்க கூடாதான்
ம். ஆமா. ம். ம். ஓஹோ! சரி.
அப்போ மாநில அரசு நினைச்சா நடவடிக்கை எடுக்க முடியுமா?
ஆ.
இவங்க நடவடிக்கை எடுக்காதனாலதான் இப்படி மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறாரு.
குஜராத்லலாம் வெள்ளம் வந்துச்சே அப்ப.
குஜராத்ல வெள்ளம் வந்துச்சு, கங்கையிலே வெள்ளம் வந்துச்சேப்பா, பார்த்தோமா இல்லையா?
கங்கை வந்துச்சு. அதெல்லாம் இப்ப என்ன இவ்வளவு தைரியமா?
போன வருஷம் சிவன் கழுத்தளவுக்கு தண்ணி போயிட்டு இருந்துச்சு அங்க.
இல்ல பிரதமர் மோடியே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு சீட்டு வேணுமா வேணாமா அவருக்கு? எந்த எந்த அரசா இருந்தாலும் தண்ணி நிக்க கூடாதுங்கிறாரு.
வேணும் தான்
பிரதமர் மோடி ஆட்சியிலே இந்த மாதிரி நின்றுருக்கு.
இருக்கு. ஆனா இங்க டிஎம்கே கவர்மெண்ட் தான் நடக்குது.
ஓ! இங்க சொல்றாரா?
அதனால 10 கங்கை அளவுக்கு வானமே இடிஞ்சு இருக்கிற அளவுக்கு கம்பேர் பண்ண போயிட்டாப்ல. கம்பாரிசன் இருக்கலாம், ஓவரா அதுக்கு கம்பேர் பண்ணக்கூடாதுல்ல.
வானம் இடிஞ்சு விழுகணும்னு நினைக்கிறாரா அவரு?
ஆல்ரெடி இங்க பூமாதேவி சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
ம்.
இப்பதானே சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், நல்லா அதிர்வெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. நில அதிர்வெல்லாம் வேற வந்துச்சு.
வானம் இடிஞ்சு இருக்கணும் நல்ல எண்ணம்மா அந்த முன்னாள் அமைச்சருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் அதே முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர் என்ன சொல்றாரு, இந்த சுகாதாரத்துறை ஐசியூல தான் வந்து இருக்கு.
ம்.
அந்த நேற்று சொல்லியிருந்தோம், அந்த பிறந்த உடனே உயிரிழந்த அந்த குழந்தையை வந்து மார்ச்சுரிக்கு எடுத்துட்டு போனப்ப இந்த மார்ச்சுரி ஊழியர் வந்து 2500 ரூபா பணம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன்லயுமே வந்து நாங்க சொன்னோன்னு போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்ல இப்படியே அந்த தந்தையை வந்து 4 நாட்களா அலக்கழிச்சு கடைசியில அட்டைப்பட்டியில் வச்சு அந்த சிசு வந்து கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். இத்தனையும் அவர் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. வீடு வந்து தண்ணியில் வந்து மூழ்கிடுச்சு. இப்படி இக்கட்டான சூழலை தான் இந்த அரசாங்க நிர்வாகம் அவரை வந்து பாடா படுத்தியிருக்கு. இது ஒரு பெரிய பேசு பொருளாவே இருக்கு, ஒரு முக்கியமான பேச வேண்டிய ஒரு டாபிக்கும் கூட.
ம்.
அதான் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து இதை கையில் எடுத்துட்டு சொல்றாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு, அவங்க பாதிக்கப்பட்டவங்க வந்து துணியில சுத்தி கொடுங்கன்னா வந்து கேட்பாங்க, அவங்க வந்து கேட்பாங்க, அதுக்கு நீங்க அட்டைப்பட்டியில வச்சு கொடுக்கறதா அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனா மாசு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்க வந்து கேட்டாங்க நாங்க உடனே கொடுத்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
உடனே கொடுத்தாங்க. நான் 2500 ரூபா லஞ்சம் கேட்டதெல்லாம்.
அவர் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாம்னு சொன்னார், அதனால நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, கேட்டா வந்து நீங்க துணியில சுத்தாம நீங்க கொடுப்பீங்களா?
ம்.
நிறைய பேர்கிட்ட கேட்பாங்க, நீங்க துணி எடுத்துட்டு வாங்க இல்ல நாங்களே துணியில சுத்தி கொடுக்கட்டுமான்லாம் கேட்பாங்க. அது இல்லாம எல்லா இடங்களையும் இந்த 2500 ரூபாங்கிறது லஞ்ச பெருச்சாளிகளா இருக்காங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களே சொந்த பந்தங்கள் வந்து இழந்து எவ்வளவு துக்கத்துல இருப்பாங்க. அந்த இடத்துல போய் இந்த லஞ்ச பெருச்சாளிகள் வந்து காசு கொடு காசு கொடுன்னா இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? அரசாங்கம் தான், அரசாங்க நிர்வாகம் தான் கட்டுப்படுத்தணும்.
ம்.
அதான் விஜயபாஸ்கர் சொல்றாரு, பாருங்க விளையாட்டு வீராங்கனை பிரியா கணக்கு நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பெரிய பட்டியல இப்படிதான் வந்து சுகாதாரத்துறையை இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு.
ம்.
மாசு பேசுறத பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. அவங்க கேட்டாங்க நாங்க கொடுத்துட்டோம், கேட்டா கொடுத்துருவீங்களா நீங்க? துணியில சுத்தி தான் கொடுக்கணும். அது எவ்வளவு பெரிய ஒரு அவமரியாதை அந்த குழந்தைக்கே கூட.
ம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து சேலத்தெல்லாம் போய் சில விழாக்கள்லாம் கலந்துட்டு அப்புறம் தான் இங்க வந்து நிவாரணம்லாம் கொடுத்தாரு. போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிவாரணம்லாம் கொடுத்துட்டு போனார்.
இப்பயும் சேலம் போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, திரும்ப அங்கதானே அவர் சேலத்துலதான் வந்து அரசியல் பண்ணி.
சேலத்தோட எதிர்கட்சி தலைவர்.
ஆமா, அவர் வந்து இங்க வந்திருந்தார்ல. அப்போ வந்து ஆர்கே நகர் பகுதியில அந்த கொருக்குப்பேட்டை அப்படிங்கிற ஏரியால வந்து நிவாரணம் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் அதிமுக காரங்க வந்து அவசர அவசரமா வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த கூட்ட நெரிசல்ல 14 வயது சிறுமி ஒருத்தவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அவங்கள வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவங்க வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. இந்த இது வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க போலீஸ் வந்து. டிஒய்எஃப்ஐல இருந்து போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அங்க வந்து பாதுகாப்பும் சரியா கொடுக்கல, அதே நேரத்துல அதிமுகவினர் வந்து ரொம்ப அவசர அவசரமா ஒரு விஷயம் பண்ணதுனாலதான் இது நடந்திருக்கு அப்படின்னு. பொறுப்பான எதிர்கட்சியா ஏற்கனவே அந்த வெள்ள விஷயத்துல வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க அதிமுக. இப்ப இந்த விஷயமும் அவங்களுக்கு வந்து ஒரு தலைவலியா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு காவல்துறையும் ஒரு எதிர்கட்சி தலைவர் வரும்போது போதுமான அளவு பாதுகாப்பு கொடுக்கலங்கிறதும் இந்த மரணத்துக்கு வந்து ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம், இந்த மழை வெள்ளத்தை ஒட்டி பள்ளிகள்லாம் நிறைய தண்ணி வந்து தேங்கி இருந்தது. கொரட்டூர் அரசு பள்ளியில வந்து அந்த டேங்க்ல நீர்த்தேக்க தொட்டியில தண்ணி இருக்கிறத வந்து 4ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் சிலர் வந்து சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்க வீடியோ காட்சி வந்து வெளியாயிருக்கு. தலைமை ஆசிரியர் சொன்னதன் பேர்ல தான் அவங்க பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் அது ஆபத்தான முறையில வந்து அதுல ஒரு தடுப்பு சுவர் கூட இல்லை. அந்த சைடு தவறி விழுந்தா வந்து கீழே விழுகிற மாதிரி தான் இருக்கு. அங்க நின்று இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதுலையுமே நடவடிக்கை எடுக்கணும் பள்ளிக்கல்வித்துறை.
ஆர்கே நகரை பத்தி சொன்னீங்க, ஆர்கே சுரேஷை பத்தி சொல்லுங்க.
ம். ஆமா.
அப்ஸ்கான் ரைட்டர் அப்ஸ்கான் ரைட்டர்னு சொல்லிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஆஜராயிருக்காரு.
ஆஜராயிருக்காரு. அவரே வந்து ஆஜராகிறதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில, நான் எங்கங்க தலைமறைவா இருந்தேன், நான் இங்கே தானே இருக்கேங்கிற மாதிரி, அதாவது வெளிநாட்டுல இருந்தேன் இப்பதான் வந்துட்டேன்லங்கிற மாதிரி பேசிட்டு உள்ள போயிருக்காரு. பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாருக்கிட்ட அந்த விசாரணைக்கு ஆஜராயிருக்காரு. விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஸோ பிஜேபி நிர்வாகி அப்புறம் நடிகர்னு பன்முகம் கொண்டவர் வந்து இப்போ ஒரு மோசடிக்காரங்கிற ஒரு இதுவும் அவரோட ஆட் ஆயிருக்குது.
இடம் இருக்கு. அவர் ஒருத்தருக்கு முத்தம் கொடுத்தாரு, அவர் சிக்குவாரா?
ஆருத்ரா அவர் சிக்குவாரா சிக்குவாருன்னு இங்க திமுகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து வேற ஒரு விஷயத்துக்கு வந்து இப்ப கொந்தளிச்சிட்டு இருக்காரு. ஸ்ரீரங்கம்ல வந்து ஆந்திரால இருந்து ஐயப்ப பக்தர்கள் அங்க கோயிலுக்கு தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. வந்த இடத்துல அவங்களுக்கும் அங்க கோயில்ல பாதுகாப்பு பணியில இருக்கிற காவலர்களுக்கும் வந்து சண்டை நடந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு அங்க இருந்தவங்க சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பேரிகேட்லாம் தள்ளிட்டு வேகமா போக ட்ரை பண்ணாங்க அந்த ஆந்திரால இருந்து வந்த பக்தர்கள், அதை தடுத்து நிறுத்துனாங்க. அதனால ரெண்டு தரப்புக்கும் வாக்குவாதம் ஆகி அது கை கலப்புல முடிஞ்சிருக்கு. அதுல சென்னாராவ் அப்படிங்கிற ஒரு பக்தருக்கு வந்து அடிபட்டு மூக்கெல்லாம் கூட ரத்தம் வந்திருக்கு. அப்படிங்கிறதுனால அது ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. இதை வந்து ரெண்டு தரப்புமே காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் எங்களை டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. அண்ணாமலை வந்து இதுல கிளம்பி வந்திருக்காரு. இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு இது ரெண்டு தரப்புக்கான பிரச்சனை, இதுல மதத்தை நுழைக்கிறாரு அண்ணாமலைங்கிற எதிர்குரல்களும் வந்து வந்துட்டு இருக்குது.
ஆமா,
அது இந்து அறநிலைத்துறையில இருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சில வீடியோ காட்சிகள்லாம் கூட வெளியாயிருக்கு. அந்த பக்தர்கள் வந்து உண்டியலை போட்டு தட்டிட்டே சத்தம் எழுப்பிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது, முந்தி வரக்கூடாதுன்னு சொன்னதுனால இவங்க ரெண்டு தரப்புக்கும் வந்து சண்டை நடந்திருக்கு. இந்த பணியாளர் ஒருத்தரையுமே அவங்க வந்து தாக்கியிருக்காங்க. தலைமுடியை பிடிச்சி அந்த உண்டியல்ல வச்சு அடிச்சிருக்காங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை ம்.
சாமி கும்பிடுறதே மன அமைதிக்காக தான். அங்க மன அமைதிக்காக பல பேர் வர்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டா அப்புறம் சில பக்தர்கள் கோவப்பட தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு.
ம்.
ஸ்ரீரங்கத்துல வழிபடக்கூடியவங்க நம்ம கிட்ட சொன்ன தகவலை நம்ம வந்து இங்க சொல்றோம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அதனால கோயில் ரத்தம் சிந்ததுனால கோயில் நடையை வந்து சாத்திருக்காங்க.
ஆமா.
அதற்கு பிறகு பரிகார பூஜை பண்ணி தான் வந்து நடையை திறந்திருக்கிறதா சொல்றாங்க.
ஓகே.
இன்னொரு பக்கம் திருச்சியை பத்தி பேசுறப்ப ராமஜெயம் கொலை வழக்கு, கே நேருவுடைய சகோதரருடைய மரணம், இது வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறதே தெரியல, யார் கொலை பண்ணான்னு தெரியவே இல்லை.
ம். ஆமா.
அதிமுக ஆட்சி காலத்திலயும் சரி திமுக ஆட்சி காலத்திலயும் சரி மாறி மாறி விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் ஆனா குற்றவாளி நெருங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் பதிலு. இப்ப எஸ்பி ஜெயக்குமார் தலைமையில இன்னொரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டு அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல ஒருத்தர் தான் ஆம்புலன்ஸ் பிரபாகரன்.
ம்.
இவர் வந்து ஆம்புலன்ஸ் வந்து வாடகைக்கெல்லாம் விடுவார். அதே சமயத்துல நிறைய கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், நிறைய கொலை வழக்கெல்லாம் சம்மந்தப்பட்டவர்.
ஓ! இவரே ஆள் வச்சு அடிச்சுட்டு அந்த ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போயிருவாரா? சரி.
இது கொஞ்சம் டிராஜடியான மேட்ரு.
ம்.
ஆனா என்னன்னா, இப்ப ஆம்புலன்ஸ் பிரபாகரனா ஒரு 4 பேர் கொண்ட கும்பல் வந்து சரமாரியா வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. இப்பதான் கூப்பிட்டாங்க விசாரணைக்கு வர சிறப்பு புலனாய்வு அமைப்பு.
ஓ!
இந்த பிரபாகரன் அதுக்குள்ள கொலை பண்ணிட்டாங்கிற கோணத்துல விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப 3 பேரை கிட்டத்தட்ட புடிச்சிட்டாங்க, ஒருத்தர் தேடிக்கிட்டு இருக்காங்க சென்னை காவல்துறை.
ஓகே.
அதே மாதிரி திருவள்ளூர்ல 2 ரவுடிகள் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த பேக்கரியில போய் 1000 ரூபா கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வம்புதும்பு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாச்சு.
ஆமா.
பாத்தீங்களா, ரவுடிகள் அட்டகாசம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து பேசியிருந்தோம்.
அவங்க வழுக்கி விழுந்துட்டாங்க பாவம்.
அதான் வினோத்குமார், அபிமன்யு அந்த ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல வலிக்கு விழுந்ததுனால அவங்க ரெண்டு பேருடைய காலை கட்டு போட்டு காவல்துறை வந்து நேற்று போட்டோ வெளியிட்டு இருந்தாங்க.
இல்ல நண்பர்கள் அப்படிங்கிறதுனால ஒரே சமயத்துல தானே வந்து மாமூல் கேட்டாங்க. அதே மாதிரி ஒரே சமயத்துல வழுக்கி விழுந்துட்டாங்க.
ஒரே சமயத்துல பாத்ரூம்குள்ள போயிருப்பாங்கன்னு டவுட் வருதா இல்லையா?
ஒரே சமயத்துல கால்ல அடிபட்டிருக்கு 2 பேருக்கும். இதெல்லாம் வந்து நடந்து.
ஆமா, ஒரே காலில் அடிபட்டு இருக்கு வேற.
ஆமா.
சரி, காவல்துறைக்கு தான் வெளிச்சம் அது.
ம்.
அதே மாதிரி ஜோய் ஆலுக்காஸ் சொல்லிடுறேன், நகைக்கடை ஜோய் ஆலுக்காஸ்ல வந்து கொள்ளையடிச்சிருந்தாங்கல்ல 5 கிலோவுக்கு மேல.
இன்னொரு ஆ ஆமா. நகைக்கடை. ஆமா. ம்.
முதல்ல மனைவியை பிடிச்சிருந்தாங்க, இப்ப விஜய் அப்படின்னா திருடனி வந்து பிடிச்சிட்டாங்க.
புடிச்சிட்டாங்களா?
பிடிச்சி நகையெல்லாம் மீட்டுட்டாங்களாம்.
ஓகே. இவ்வளவு சிறப்பு.
தமிழ்நாடு காவல்துறை சிறப்பா செயலாற்றிட்டு இருக்குங்கிறாங்கப்பா.
அதே மாதிரி இன்னொரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர்ல, அவர் கூட ஒரு கல்யாணத்துல கலந்துக்கிட்டாரு.
ம்
2 முன்னாள் அதிகாரிகள்.
ம்
ஒண்ணு வந்து அப்பவே சொன்னேன்ல ஆளுநர் RN Ravi, இன்னொருத்தர் வந்து அண்ணாமலை. 2 பேரும் அந்த 3 நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த கல்யாணத்துல கலந்துக்கிட்டாங்க.
ம்
அந்த கல்யாண வீட்டுல என்ன நடந்திருக்குன்னா, மொய் பணம் திருட்டு போயிருக்கு. 2 அதிகாரிகள் இருந்தும் யாருக்கு அந்த தைரியம் வந்துச்சு?
ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் நினைச்சிட்டாங்க போல இருக்கு திருடன்.
யார சொல்றீங்க?
திருடனவங்க சொல்றோம்ப்பா, அவங்க முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் தானே, அதனால இப்ப பயம் என்ன, நமக்கு கை வச்சுட்டான் திருடங்க.
திரு முன்னாள் ஐபிஎஸ். ஓ! ஒருவேளை அவர் இன்னும் கரண்ட்ல ஜாப்ல இருந்தாருன்னா பயந்துருப்பாங்கல்ல. ம்.
இப்ப திருடனை பிடிச்சாங்களா இல்லையா?
திருடனை கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா கட்சியில நிறைய பேர் இருக்காங்கப்பா, யாரப்பா சந்தேகப்படுறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல இருக்காங்களாம்.
ம்
கேரளா ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் அவர் வந்து நேற்று கார்ல கிளம்பி ஆளுநர் மாளிகையிலேருந்து வெளியே வந்திருக்காரு. அப்ப SFI தொண்டர்கள் வந்து கருப்பு கொடி காட்டி அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்
உடனே டக்குன்னு இறங்கினவரு வாங்க என்கிட்ட வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் போயிட்டாங்க.
ம்
அப்புறம் போலீஸ் போய் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ அங்கேயே வச்சு ஒரு ஸ்பாட்லேயே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ம்
நிருபர்களை கூப்பிட்டு, இந்த பாருங்க என்னைய வந்து குண்டர்களை வச்சு அடிக்க பாக்குறாரு இந்த முதல்வர், ஆள் அனுப்பியிருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு. கருப்பு கொடி காட்டினதுக்கே அடிக்கிறாரு அப்படின்ட்டாரு. இங்க ஒருத்தர் கும்பல், ஒரு ஆள் வந்தது கும்பல்னாரு. இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ திரும்ப
அது ஒரு ஆள் வந்து வாசல்ல தான் வீசினாப்புல, அது வாசல் கூட கிடையாது, ரோடு இது.
ஆமா ரோட்ல வீசினாரு
அப்பயே ஆளுநர் மாளிகையில் வீசின மாதிரி சொன்னாங்க.
சொன்னாங்க. இப்ப இவரு திரும்ப வந்து கேரளால அந்த ஃபைட் ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே, இதுக்குதான் ஒரு கவர்னர் சொல்யூஷன் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அவங்க?
ம்.
ஏதாவது பிரச்சனைனா ஆளுநரும் முதல் மந்திரியும் உட்காந்து பேசி தீர்க்கணும்னாங்க. யார் அந்த ஆளுநர்?
தமிழிசையா?
அக்கா வந்து இப்ப கவிதை எழுதிட்டு வேற தமிழ்நாடு அரசை சீண்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
கவிதை கூட எழுதலாமா இனிமேலு?
ஆளுநர்கள் கவிதை எழுதி முதல்வர்களுக்கு அனுப்புனீங்கன்னா கொஞ்சம் சாந்தமாவாங்க.
ம்
இன்னொரு விஷயம் வந்து அந்த பிஜேபி முதல்வர்கள் 3 மாநிலத்துல தேர்தல் முடிஞ்சு ஒரு வாரம் 9 நாள் ஆயிடுச்சு. ஆனா வந்து முதல்வர்கள் அறிவிக்காம இருந்தாங்கல்ல.
ம்
இப்ப சத்தீஸ்கருக்கும் இதுக்கும் மாப்பிக்கும் அறிவிச்சிருக்காங்க. சத்தீஸ்கர் ராஜஸ்தான் இப்ப மீட்டிங் போயிட்டு இருக்கு.
ராஜஸ்தான்
ராஜ்நாத் குட்டி யோகியான்னு தெரியல.
குட்டி யோகி தானா?
ராஜஸ்தான் வந்து ராஜ்நாத் சிங் தான் போட்டிருந்தாங்க பொறுப்பாளரா. அவர் வந்து இப்ப போய் தலைமை அலுவலகத்துல உட்கார்ந்துருக்காரு.
ம்
நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுற டைம்ல வந்து அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சத்தீஸ்கர்ல வந்து விஷ்ணு தியோ சாய் அப்படிங்கிற முன்னாள் மத்திய அமைச்சர், இவர் வந்து சீன்லே இல்லை. திடீர்னு அவரை கூப்பிட்டு ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கும் அங்க உள்ளவங்களுக்கு.
ம்
அவங்க வந்து பழங்குடி இனத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவர் கொடுத்துருக்குறாங்க. சத்தீஸ்கர்லயும் நிறைய பழங்குடி மக்கள் இருக்காங்க. 2024 தேர்தல் வேற வர்றதுனால எல்லா மாநிலத்தில் உள்ள பழங்குடி ஓட்டுகளும் நமக்கு வரணுங்கிற ஒரு பிளான்ல அதை கொடுத்ததா டாக் இருக்கு. அதே மாதிரி வந்து
ஓட்டு மட்டும் வரணும்னு ஆளை மட்டும் நியமிக்கிறாங்க. ஆனா பழங்குடி மக்களுக்கு கஷ்டம்னா போறாங்களா? மணிப்பூர்ல தான் நம்ம பார்த்தோம். இல்லை, ஆளை வச்சாலே ஓட்டு வரும்னு நம்புறாங்க பிஜேபி.
இல்ல, ஆமா, ஒருவேளை மணிப்பூர்ல பண்ணதுக்கு தான் இந்த பண்ணியிருக்காங்களா?
பரிகாரம் தேடுறாங்க, ஆனா அது பரிகாரம்லாம் கிடைக்காது.
ஆமா. இன்னொரு விஷயம் வந்து மத்திய பிரதேஷ்ல வந்து மோகன் யாதவ் அப்படிங்கிற இவர் மாநில அமைச்சரா இருந்தவர் போன கவர்மெண்ட்ல, இப்ப அவரை வந்து நியமிச்சிருக்காங்க. இவருமே சீன்லேயே இல்லை. அவர் அங்க அறிவிக்கும் போது கூட ஜெர்க் ஆயிட்டாரா, நானா நானான்னு அவருக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவரை வந்து சிஎம் ஆக்கியிருக்காங்க. அங்க வந்து ஓபிசி கம்யூனிட்டி நிறைய இருந்தா கூட யாதவ் கம்யூனிட்டில கம்மியா தான் இருக்காங்க. இது என்ன கணக்குல பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, யூபியில அகிலேஷ் யாதவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குல்ல, அதே மாதிரி பீகார்ல தேஜஸ்வி யாதவுக்கு சப்போர்ட் இருக்கு.
ம்.
ஸோ நமக்கு வந்து அந்த கம்யூனிட்டியோட சப்போர்ட் யூபிலையும் பீகார்லையும் வேணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குது.
நாடாளுமன்றத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க, இனிமேல் தலைமை தேர்தல் அந்த ஆணையரை நியமிக்கணும்னா அதுல 3 பேர் கொண்ட குழு இருக்கணும். குடியரசுத் தலைவர், பிரதமர், அப்புறம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, 3 பேர் சேர்ந்து வந்து முடிவு எடுக்கலாம். எதிர்கட்சி தலைவரும் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அதுல.
ஆமா, எதிர்கட்சி தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம்.
ஆமா, சாரி, குடியரசுத் தலைவர் இல்ல அதுல.
ஆமா, குடியரசுத் தலைவர் இல்லை.
ஆமா, இவங்க அந்த 3 பேர் சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வேணாம், அதுக்கு பதிலா இன்னும் மத்திய அமைச்சர் இருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தரை நியமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் பிரதமரால் நியமிக்கப்படும் மத்திய அமைச்சர். ம்.
ஆமா ஆமா, அது வந்து அதனால அது அப்படி ஒரு மசோதாவை இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம், நாங்க அதெல்லாம் முடிவு பண்ணுவோம், சட்டத்தை இப்படி எல்லாம் போறோம் பாத்தீங்களான்னு காட்டிக்கலாம்.
ஆமா, ஏற்கனவே. ம்.
ஆனா ஜனநாயகம் ஒரு பெரிய கேள்விக்குறி ஆயிடும்.
ஆமா, ஏற்கனவே இந்த மசோதா அறிமுகப்படுத்தியிருந்தப்பே நம்ம நிறைய பேசியிருந்தோம். அதை பத்தி டீட்டெயிலாக கமெண்ட் ஷோலாம் பேசியிருந்தோம். இப்போ வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க, விவாதம் போயிட்டு இருக்கு. மசோதா பில்லை பாஸ் பண்ணி அது நடைமுறைக்கு வந்துடும்.
வந்துருவாங்க,
தேர்தல் ஆணையர் வந்து யாரு பிரதமரா இருக்காரோ அவர் நினைக்கிறவங்க தான் இனிமே தேர்தல் ஆணையரா இருப்பாங்க. ஸோ ஜி நினைக்கிறவர் இருப்பாரா?
இருப்பாங்க. இப்ப எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு, இப்ப 2 பேர் தான் இருப்பாங்க மெஜாரிட்டியா.
ம். ஆமா, அவங்க ரெண்டு பேர் சொல்றது இங்க ஒரு ஆளு மெஜாரிட்டி அவர்.
ஓ, எடுபட இப்பவே தெரியுதுல்ல, பெஸ்ட் ஆஃப் 3ல பெஸ்ட் ஆஃப் 2 தான் எப்பயுமே வந்து ஜெயிக்கும். யார் இருப்பா மத்திய அமைச்சர்னா? மோடி, அமித்ஷா, முடிஞ்சு போச்சு.
வா ஜி.
மல்லிகார்ஜுன கார்கேவா இருந்தாலும் சரி, ஆதிரஞ்சன் சௌத்ரியா இருந்தாலும் சரி, எடுபடாதாக்க.
ஆமா, அங்க ஒண்ணும் எடுபடாது. இன்னொரு விஷயமும் நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு.
ம்.
அந்த நேத்து ஆர்டிகல் 370 ரத்து பண்ணது செல்லும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்கல்ல, உடனடியா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சில மாற்றங்கள், அந்த தொகுதிகள் அதிகரிப்பு, இதை பத்தின ஒரு மசோதாவை அமித்ஷா வந்து அறிமுகப்படுத்தினாரு.
ம்.
அந்த டைம்ல விவாதம் நடந்தது. அப்போ இங்க திமுக எம்பி, மாநிலங்களவை எம்பி எம் எம் அப்துல்லா பேசும்போது பெரியாரோட கோட்ஸை வந்து சொல்லி பேசியிருந்தாரு. அது உடனடியா ஜெகதீப் தன்கர் வந்து அவை குறிப்புல இருந்து நீக்கிட்டாரு.
ம்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா மண்டல் கமிஷன் பரிந்துரையை வந்து விபி சிங் இது பண்ணும்போதே பெரியார் தான் இதுக்கு காரணம்னு பேசியிருந்தாரு. அப்படிப்பட்ட பெரியாரை இன்னைக்கு புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு, கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.
தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சிகள் கோஷம் போடுறப்ப எல்லாரும் கத்துவாங்கல்ல, ஆளுங்கட்சி தரப்பு, ஜேபி நட்டாவே காலேஜ் பசங்க மாதிரி கூவிக்கிட்டு இருக்காரு, ஊ ஊ ஊன்ட்டு.
ம் ம் ஆமா, ஆனா காலேஜ்ல கத்துனா இனிமே ஃபைனா.
JNU Jawaharlal Nehru பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அங்க வந்து கல்வி கட்டடங்கள் அமைஞ்சிருக்கு வளாகத்துல போஸ்டர் ஒட்டினாலோ, தேச விரோத கோஷங்கள் எழுப்பினாலோ, போராட்டம் நடத்தினாலோ 10,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வரையும் அபராதம்.
ஃபைனு. நாங்க வந்து ஜவஹர்லால் நேரு பள்ளியில தான் படிக்கணும்னு சொன்னா நேரு பேரு பிடிக்காதே அவங்களுக்கு, அதுக்கு என்ன ஃபைனு?
அதுக்கு வந்து நீங்க நேரு அந்த இல்ல, அது அடுத்த ஆட்சிக்கு வந்து அதையும் மாத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே. 100 ரூபாய் கடன் கேட்டா கூட இல்லைன்னு சொல்லி சேர்த்து வச்சிருப்பான். இப்போ உலக பணக்காரன் பட்டியல எத்தனாவது இடத்துல இருக்கானோன்னு தெரியல.
தெரியல.
இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை 2024 தேர்தல் முடிவுகளில் பார்ப்பீர்கள் சஞ்சய் ராவத்.
ஒற்றுமையின்மை தான் 5 மாநில தேர்தல் முடிவுகள்லயே பார்த்தாச்சு. நான் முதலமைச்சரா எப்ப ஆவேன்னு ஆவலா இருக்காங்க மாமா.
யாரு மக்களா மாப்பிள்ள?
மக்களா? எங்க மாமியார் மாமா.
மாமியார் மனைவி மட்டும் தான் ஆசைப்படணும், மக்கள் யாரும் ஆசைப்பட்ட மாதிரி தெரியல. இவர் யார்? அவார்டை பார்க்கலாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இவர் யாருன்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார்.
சரத்குமார்.
அவங்க மாமியார் ஆசைப்படுறாங்களா, எப்ப நீங்க சிஎம் நாற்காலியில் உட்காருவீங்க உட்காருவீங்கன்ட்டு. நான் ஒரு ஐடியா தரேன், சேர்ல சிஎம்னு எழுதிக்கோங்க, உட்கார்ந்துருங்க.
ம்.
மாமியார் ஆசைப்பட்ட மாதிரி ஆச்சு, சிஎம் நாற்காலியில் உட்கார்ந்த மாதிரி ஆச்சு இல்ல?
அவரு அதுதான் பண்ண முடியும்.
ஐடியா இல்லாத இருக்காங்களாப்பா.
ஆமா, அவரு அதுதான் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு எதுவும் அவார்டை கூட கொடுத்துறாதீங்க.
ஓகே, அதை தாண்டி எவ்வளவு முக்கியமான விஷயம் இருக்குது. அதெல்லாம் காமெடி செய்திகள்ப்பா, அதெல்லாம் நம்ம சோழ கூட சொல்றது இல்லை அந்த மாதிரி செய்திகள் எல்லாத்தையுமே.
ஆமா, சொல்றது இல்ல விளையாட்டு செய்திகளை. ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய முக்கியமான செய்திகள் இருக்கா இல்லையா?
ம்.
அதே மாதிரி இன்னொன்று நமக்கு டிராஜடியான ஒரு செய்தி, தலைமை தேர்தல் ஆணையர் இனிமேல் வந்து இவன் தான் நியமிக்க போறாங்க.
தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி ஸ்ட்ரிக்டா தான் இப்ப செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா செயல்பட்டு இருக்காங்க. அது 5 மாநில தேர்தலே நம்ம வந்து பார்த்துருந்தோம்.
பார்த்தோம்.
இப்போ இந்த மசோதா தாக்கல் பண்ணாலும் இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆயிருவாங்க. நினைக்கிறப்பதான் நம்ம பக்கு பக்குன்னு இருக்கு.
ஆமா, எவ்வளவு எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆக போறாங்கன்னு யோசிச்சே பார்க்க முடியல.
ஆமா, அதுவும் வேற மோடி வேற நியமிக்க போறாரா? ஐயோ, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா தான் நியமிப்பாங்க அவங்க.
ம்.
இதெல்லாம் நமக்கு பாக்குறப்ப என்ன தோணுதுன்னா, ஜனநாயகம் அப்படியே சூப்பரா இருக்குல்ல வருண், வாழ்க ஜனநாயகம்.
ஆமா, சூப்பரா இருக்கு. ஆமா. ம்.
அவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற மாதிரி நமக்கு வந்து ஜெய் ஜனநாயகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு தோணுது என் மனசுல இருந்து.
ஜெய் ஜனநாயகம்.
அதனால மோடிக்கு வந்து ஜெய் ஜனநாயகம்னே வந்து அவார்டு கொடுத்துடலாம்.
ஓகே, ஜெய் ஜெய் ஜனநாயகம்.
இவங்க சொல்லு ஜனநாயகம், ஜெய் ஜனநாயகம்.
3 வாட்டி வேறயா? சரி
3 வாட்டி தானே ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவாங்க.
சரி சரி, ஓகே.
சரி, ஓகே, ஜனநாயகம் வாழட்டும்.
வாழட்டும்.
நம்ம வந்து கிளம்பலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.